Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான lunch box recipe சட்டுன்னு செய்கிற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். இதை வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ரெண்டு டீ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அடுத்து கோ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சுண்டல் வேக வச்சு தண்ணியை மட்டும் நம்ம இதில் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச சுண்டலை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். அடுத்து இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச ரைஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ரைஸ் வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணுறப்ப நம்ம ரைஸ் வந்து குக் பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம எந்தெந்த சாதம் செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ரைஸ் வந்து உள்ளே சேர்த்து நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுண்டல் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கு, ரைஸ் குக் பண்ணுறப்பவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இது பண்ணுங்கள். அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தண்ணியெல்லாம் அடியில் இருக்காது, நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்கும். ம இதுக்கு நம்ம சைடிஷ்க்கு வெங்காய பச்சடி, அப்புறமாட்டும் பக்கோடா, சிப்ஸ் இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.